Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
அந்த சொத்து சுகம் அல்லது வீடு நிலம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில். சில பேர் இந்த பித்ரு காரியங்களை சரியாக செய்ய முடியாமல் தவிச்சிருப்பீங்க. அதனாலே குடும்பத்துக்கு பல கஷ்டங்கள் வந்திருக்கும். இந்த திடீர் திடீர்னு விபத்து நடக்குது, திடீர் திடீர்னு பிரச்சனை வருது, வம்பு வழக்கு வருது அப்படின்னா அதெல்லாம் பித்ரு சாபம். அதை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க அந்த காரியங்களை செய்யாமல். முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்காது இதுக்கு முன்னாடி. இப்போ அது பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தினுடைய அருள் இனி உங்கள் பக்கம்தான் மிக சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளால் பெருமை சேரும், பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்பாங்க, மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. இது வரைக்கும் மகரம்னாலே ஊரில் மட்டும் இல்லை, வீட்டில் கூட யாரும் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அந்த மரியாதை இருக்காது, இந்த கௌரவம் இருக்காது. என்னத்தை சாதிச்சிட்டிங்க, என்னதான் குடும்பத்துக்காக உழைச்சாலும் உயிரை கொடுத்தாலும் தூங்காமல் வேலை செஞ்சாலும் என்னத்தை சாதிச்சிட்டிங்க அப்படிங்கிற பேர் தான் உங்களுக்கு கிடச்சிருக்கும் இது வரைக்கும். ஆனால் இப்போ தான் இனிமே தான் நீங்கள் யார், உங்களுடைய திறமை என்ன, நீங்கள் வாங்கி வந்த வரம் என்ன, உங்களுடைய அதிர்ஷ்டம் என்ன, இப்படி நிறைய விஷயங்களை இனிமே தான் இந்த உலகத்துக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கும் உங்கள் சமுதாயத்துக்கும் நீங்கள் வேலை தொழில் செய்கிற இடத்துக்கும் காட்ட போகிறீங்க. ஏன்னா குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைச்சாலே நீங்கள் யார், உங்களுடைய குலம் கோத்திரம் என்ன, உங்களுடைய கௌரவம் என்ன, இதெல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் பரிபூர்ணமாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் இந்த 138 நாளில் கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை, உங்களது குலதெய்வ வழிபாட்டுக்குரிய ஸ்தானத்தை சனி பகவான் வக்ர பார்வையினால் பார்க்குறார். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதனால் நிலத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா, வீட்டில் பிரச்சனை இருந்ததுன்னா, குலதெய்வம் எதுனே தெரியாமல் இருந்ததுன்னா, அல்லது முன்னோர்களின் சாபம் இருந்ததுன்னா அதற்கான தீர்வுகள் எல்லாமே அடுத்து அடுத்தது உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுபோல் நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய உண்டு. மனப்பூர்வமாக சொல்கிறேன், நிறைய நிறையவே உண்டு உங்களுக்கு. கோவில் பணியை எடுத்து செய்வீங்க. உங்களுக்கு உங்கள் குலதெய்வ கோவிலிருந்து நியூஸ் வரும், இந்த மாதிரி திருவிழா நடத்துகிறோம், இல்லைனா இந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடத்துகிறோம், இல்லைனா இந்த மாதிரி ஒரு சிலை வடிவமைக்கிறோம், இந்த மாதிரி ஒரு மகுடம் கட்டுறோம், அதுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு நியூஸ் வரும். அந்த மாதிரி அமைப்பு வந்தது, அழைப்பு வந்ததுன்னா தடுக்காமல் தடை சொல்லாமல் ஏற்றுக்குங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்யுங்க. மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இழந்த செல்வங்களையும் இழந்த நிம்மதியையும் இழந்த கௌரவத்தையும் மீட்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த பரிகாரமே இல்லை. குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் உங்களுடைய உழைப்பையோ உழைப்பின் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தையோ கொடுக்கறது பல கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஏற்றுக்குங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கிடைக்காதோ வாழ்க்கையில், இதெல்லாம் அமையாதோ, அதாவது திருமணம் நடக்காதோ, திருமணம் ஆனாலும் நமக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியம் இருக்காதோ, அப்படியே இருந்தாலும் நமக்குன்னு ஒரு தொழில் இருக்காதோ, ஒரு வேலை கிடைக்காதோ, இந்த சமூகத்தில் நாமளும் ஒரு அந்தஸ்தோடு வாழ முடியாதோ, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, பெத்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் செய்து பார்க்க முடியாதோங்கிற ஏக்கமெல்லாம் குறைஞ்சி சுப காரியங்கள் அடுத்தடுத்தது நடக்கும். உங்கள் குடும்பத்தை தூக்கி நிறுத்துவீங்க நீங்களே. இந்த வக்ரசனி பயிற்சினால் முதல் 15 நாட்கள் சுக்கிரன் ரிஷபத்திலே இருப்பார். அதனால் சந்தோஷமான உறவுகள், சந்தோஷமான வாய்ப்புகள், சந்தோஷமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருந்தாலும் இந்த குரு பகவான் 6ல் மறைஞ்சிருக்கிறார், அதையும் மறந்துடாதீங்க. அப்போ புதிய கடன்கள் வாங்கும்போதும், புதிய தொழில் ஆரம்பிக்கும் போதும், புதிய உறவுகளை பார்க்கும் போதும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. ஏன்னா இதன் மூலியமாக உங்களுக்கு அவமானம், அசிங்கம், கௌரவ இழப்பு, நஷ்டம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும், மறைஞ்சிரும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் குரு சேர்ந்திருந்தாங்க, அதாவது எப்போ வக்ர பயிற்சி ஆரம்பிக்கிற அந்த நாளில், அதனால் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். தனது தகுதிக்கு மீறிய, ஆசைக்கு மீறிய, குடும்பத்துக்கு மீறிய, வரவுக்கு மீறிய செலவு செய்து ஆடம்பரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கண்டிப்பாக அனுபவிப்பீங்க, ஆனால் அங்கே யோசித்து அனுபவிக்கணும். எதையுமே அதற்கான வருமானம் கடனே வாங்கி செஞ்சாலும் அதை அடைக்கக்கூடிய வருமானம் இருக்கா, அந்த பிளானோட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்யணும். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க, கையெழுத்து போடாதீங்க. முக்கியமாக மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசாதீங்க. பேசுனீங்க அப்படின்னா ஒன்று இழப்பு வரும், இல்லைன்னா கெட்ட பெயர் வரும், இல்லைன்னா பிரச்சனை வரும். மன கஷ்டங்கள், மன வருத்தங்கள் அதிகரிக்கும். உறவுகளுக்குள்ளார, நண்பர்களுக்குள்ளார, கணவன் மனைவிக்குள்ளார. உங்கள் ராசிக்கு 4, 11 கூடிய செவ்வாய் சாதகமாக இருக்கார். எங்கே இருக்காருன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். மனசில் தைரியம் அதிகரிக்கும். பிரச்சனைகளுக்கு உரிய முடிவை தைரியமாக எடுப்பீங்க. எதுக்குமே யோசிக்க மாட்டீங்க. ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா தைரியமாக முடிவு எடுத்து அந்த பிரச்சனையை முடிப்பீங்க. அரசு சார்ந்த விஷயம், அரசு அதிகாரிகள்கிட்ட ஏதாவது வேலை நடக்கணும் அல்லது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு நல்லபடியாகவே அதெல்லாம் முடியும். தாயார் வழி உறவுகளால் நல்ல நன்மைகள் உண்டாகும். வீட்டில் ஏதாவது பெரிய வேலை குறைபாடு இருந்ததுன்னா அதை அந்த காலகட்டத்தில் செஞ்சு முடிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ஏதாவது வாஸ்து குறைபாடு இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கிங்க. சில வாஸ்து குறைபாட்டாலேயே நமக்கு உடல்நல பிரச்சனை வரும், உள் நோய் வரும், உடல் உறுப்புக்குள்ளார இருக்கிற அமைப்பில் நோய் வரும். ஏன்னா எல்லாமே இந்த கிரகங்கள் தாக்கம் அதிகரிக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட உடல் உறுப்புகளில் பிரச்சனைகள் வரும். அதனால் வாஸ்துலாம் சரியாக இருக்கா, குடும்பத்தில் எந்நேரமும் பிரச்சனை நடக்குது, நோய் வருது, விபத்து நடக்குது, சண்டை வருது, அல்லது நிம்மதியான வாழ்க்கை இல்லை, குடும்பத்தில் எந்நேரமும் ஏதாவது ஒரு சஞ்சலம் இருக்குது அப்படின்னா முக்கியமாக வாஸ்து பிரச்சனை கூட அமையலாம். அந்த வாஸ்து பிரச்சனை எப்படி வரும்னா, நம்ம ஜாதகத்தில் அந்த ஜாதக கட்டத்தில் அந்த அமைப்பு இருந்ததுன்னா அது விட்டு கொடுக்காது, அதை சரி பண்ணிக்கணும். அது நம்ம நேரம் காலம் பார்த்து அதற்குரிய வாஸ்து பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாஸ்துவும் சரியாகும், அதன் மூலியமாக நடந்த உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அதுவும் சரியாகும். சூரியன் தன்னுடைய சொந்தமான 8ஆம் வீட்டில் கேதுவோட மறைஞ்சிருக்கிறார். மனசில் தேவையில்லாத பயம் வந்துட்டு வந்துட்டு போகும். உடலில் வெப்பம் அதிகரிக்கும், சின்ன சின்ன பிரச்சனையை கொடுக்கும். நிறைய தண்ணி குடிங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. முடிஞ்சால் யமனை வணங்குங்க, மனசில் நினச்சிக்கிங்க. சிவபெருமானையும் யமனையும் பயம் வரும்போது நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பயம் போகும், அந்த துணிச்சல் வரும், உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நிறைய பணவரவு உங்களுக்காக காத்திருக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. மறைவு ஸ்தானத்திலிருந்து குரு பார்த்தாலும் 10ஆம் வீடு, 12ஆம் வீடு, 2ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்குறாரு. மறைவு வீட்டிலேருந்து பார்க்குறாரு. ஏதாவது மறைமுக உறவு கிட்ட இருந்து வருமானம் வர வாய்ப்புண்டு. மறைமுகமான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா வாய்ப்பு உண்டு. சட்டத்துக்கு புறம்பான தொழில் செய்ய வைக்கும். இங்கே தான் நீங்கள் எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு தேர்ந்தெடுக்கணும். நிறைய வாய்ப்புகள் வரும் மறைமுகமான வேலை செய்யறதுக்கு. கோடி கோடியாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க, ஆசை காட்டுவாங்க. இந்த விஷயத்தில் கவிழ்ந்துடாதீங்க. உங்களுக்கு தேவைகள் நிறையா இருக்கும். விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு தப்பான வழியில் போகிறதுக்கு மனசு சொல்லும். இங்கே என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும், மறைவு ஸ்தானத்திலிருந்து தொழில் வீட்டையும் தனம் வாக்கு குடும்ப வீட்டையும் பார்க்கும்போது நீங்கள் மாற்றி யோசிங்க. எது செஞ்சாலும் நேர்மையான தொழில் செய்யுங்க. அதே நேரத்தில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க என்ன செய்ய போகிறோம், ஒரு தொழிலில் என்ன செய்ய போகிறோம், எப்படி லாபம் வரப்போகுது, அதை என்ன செய்ய போகிறோம், அதை எப்படி பயன்படுத்த போகிறோம், அந்த சீக்கிரட்டை மட்டும் சொல்லாமல் வச்சுக்கோங்க. அதை மறைவாக நம்ம வச்சுக்கணும். மற்றபடி மறைவான தொழில் வேலை செய்கிறோம் அப்படின்னா அங்கே எப்படி பார்த்தாலும் சனி வக்கர பயிற்சி இப்போ கொடுக்கும். இந்த 2.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் அது என்னாகும், உங்களுடைய லக்னத்தை குரு பகவான் பார்க்கும். அதே நேரத்தில் 6வது வீட்டை சனி பகவான் பார்க்க ஆரம்பிச்சிருவார். அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் அங்கே நடந்த குற்றங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து அதை பழி தீர்க்க முடிவு செஞ்சிருவார். அதனால தான் தவறான பாதையில் சம்பாதிக்கிறவங்க சில நாட்களுக்கு அப்புறம் சிக்கிக்கிறது. அந்த தவறான பாதையில் சம்பாதிக்கும் போது கிரகங்கள் சரியாக இருக்கும், எல்லாமே சரியாக நடக்கும். இந்த சனி பகவான் கொடுக்கிற இடத்துல கொடுத்துக்கிட்டு இருப்பார். சரி, இதுதான் கிடைக்குதே, எந்த வழியில் சம்பாரிச்சான்னா பணம் கிடைச்சா போதும், தப்பான வழியோ சரியான வழியோ பணம் கிடைக்குதா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதில் செஞ்சுக்கிட்டே இருப்போம். திடீர்னு சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கும்போது பணம் வருது அப்படின்னா 6ஆம் வீட்டுக்கு போகும்போது நம்மளை காட்டி கொடுத்துருவார். இப்படி தான் சிக்கிக்கிறது. சில பேர் தப்பு செஞ்சு சிக்கிக்கிற கிரகம் எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதனால் நிறைய வருமானம் வருது, நிறைய வாய்ப்புகள் வருதுன்னு தவறான பாதையில் இறங்காதீங்க. இந்த ஆடம்பர விஷயங்களுக்காக கடன் வாங்காமல் தொழிலுக்காகவும் முக்கிய பிரச்சனைக்காகவும் கடன் வாங்கலாம். கடன் வாங்க வைக்கும். ஆனாலும் ஆடம்பர விஷயம் எங்கே எப்படி இருக்கணும், அதுதான் நம்ம பண்ணுற தப்பெல்லாம். ஆடம்பரத்துக்காக கடன் வாங்குவோம், முக்கியமான செலவுக்கு கடன் வாங்க மாட்டோம், தயங்குவோம். ஏன்னா அது தேவையில்லை. ஆடம்பரம் தானே ஒரு ஈர்ப்பு. இங்கே சிந்திக்கணும். நீங்கள் ஆடம்பரமான விஷயங்களுக்கு கடன் வாங்காமல் தன்னுடைய உழைப்பினால் அந்த ஆடம்பரத்தை அனுபவிக்கும் போது அதில் தாங்க ஒரு சுகம், அதில் தாங்க ஒரு கெத்து. எப்படி நிறைய பேரை பார்த்துருக்கோம், கல்யாணம் பண்ணிட்டு புது பைக்கில் போவாங்க பொண்ணு மாப்பிள்ளை. இல்லைன்னா மாப்பிள்ளை என்ன பண்ணுவார், புது பைக்கில் போவார், புது காரில் போவார். எப்படி நாம தான் பெரிய ஆள், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா, எதுக்கே நம்மளாம் ஆம்பளைன்னு, ஏன் நம்ம ஆம்பளையாக இருக்கணும்? கல்யாணம் பண்ணுற அந்த காலம் வந்ததுன்னா என்ன பண்ணோம், அதுக்கு முன்னாடி நம்ம உழைச்சி ஒரு கடன் வாங்கியாவது வாகனத்தை வாங்கி ஓட்டி காட்டிடணும், ஓட்டி பார்த்துடணும். தயவு செஞ்சு ஒரு ஆணாக இருந்தால் திருமண வீட்டில் ஒரு பைசா கேட்காதீங்க. அவங்களா மனசு வந்து அவங்களால என்ன முடியுமோ அதை பெத்த பிள்ளைங்களுக்கு போட்டு அனுப்புவாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை விட்டு பிரித்து அனுப்புறதே பெரிய விஷயம். அதுவே பாவம், அதுவே வந்து ரொம்ப சோகமான ஒரு விஷயம். அதுலேயும் பணம் காசு பொருள் கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி அதை வாங்கி கொடுத்து அதில் நம்ம கெத்தாக வாழ்கிறது ஒரு விஷயமா? அதுதான் ஆண்மைக்கு அழகா. அதே மாதிரி பெண்களை பற்ற அப்பாவுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு தெரியும், அவங்களும் ஒரு புள்ள தான். அதை உணர்ந்து பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சமமாக செஞ்சு விடுங்க, பாதி போட்டு அனுப்புங்க, பாதி எழுதி வைங்க பிள்ளைக்கு. நீங்கள் ஒரு உதாரணமாக இருங்க. இது ஒரு சிறந்த பரிகாரங்க. இப்போ நான் சொல்கிறது தாக்கி பேசணுங்கிறதுக்காக இல்லை, உங்கள் மனசை வருத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இது ஒரு பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம். நாம் படுற கஷ்டத்துக்கெல்லாம் போய் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் சூடம் ஏற்றி வச்சுட்டா பரிகாரம் ஆயிடாது. வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கர்ம வினையை 100க்கு 100% கழிக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நான் கெத்தாக சொல்லுவேன், நல்லா புரிஞ்சுங்க. அறிவுரை சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டாலும் பரவாயில்ல, இதை நல்லா புரிஞ்சுங்க. வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த நேரத்துலையும் எந்த காலகட்டத்திலையும் நம்முடைய உறவுகளுக்கு, எந்த உறவாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் பங்காளி உறவுக்காரங்க உறவு முறைக்காரங்க, பொண்ணு எடுத்த வீட்டில் பொண்ணு கொடுத்த வீட்டில், எந்த உறவாக இருந்தாலும் வாழ்வியல் பரிகாரம் தான் முதல் பரிகாரம். 100% நம்முடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடிய பரிகாரம். என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும், வீண் விரயங்கள் வரும். அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், வாய்ப்பு, உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற பக்குவமும் கிடைக்கும். மன அமைதி இல்லாமல் இருக்கும், மனச்சோர்வு ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த மனச்சோர்வையும் அமைதியின்மையையும் அடித்து விரட்டுவீங்க. எங்கே பார்த்தாலும் வாக்குவாதம் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, இங்கே தான் பிரச்சனை, வீட்டில் போய் நிம்மதினா அங்கேயும் வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனால் அதையும் தாங்கிக்கிற வலிமை இருக்குல்ல, அதைத்தான் இந்த வக்ரசனி கொடுப்பார். திடீர் பயணம், திட்டமிடாம போய் விரயத்தில் போய் நிற்கிறது, அதில் தடை ஏற்படுறது, ஏதாவது விபத்து நடக்கிறது, தாமதங்கள் வர்றது, இதெல்லாம் நடக்கும். ஆனா சுதாரிச்சுப்பீங்க, அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய பாடத்தை கற்றுக்கொள்வீங்க. அதனாலதான் சொல்றது, இந்த ஏழரை சனிங்கிறது எல்லா அனுபவத்தையும் கொடுத்துரும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பீங்க பாருங்க. ஏன்னா அடிபட்டாச்சு, இனிமே அவசரப்படுறதுல அர்த்தமே இல்லை, ஒன்னும் ஆயிட போறதில்ல. எப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சு என்னத்தை சாதிச்சோம்? பொறுமையும் நிதானமும் சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயமும் என்னைக்குமே தோத்ததே இல்லை. அது இருந்துட்டா போதும், எடுத்து வைக்கிற அத்தனை விஷயத்திலையும் வெற்றி தான். அதை உணர்த்துவார் சனி பகவான். அதனாலதான் சனியை மந்தன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்றதுதான், எல்லாருடைய பார்வையும் அப்படிதான் இருக்கும். ஆனா பொறுமையா யோசிப்பாரு. அதை ஆழமா, அடித்தளம் ஆழமா இருக்கும், சிறப்பா இருக்கும். அடித்தளம்ங்கிறது நல்லதுனா எது, கெட்டதுனா எது, எதனால நமக்கு எதிரி அதிகரிக்கிறாங்க, ஏன் நமக்கு நஷ்டம் வருது, ஏன் குடும்பத்துல பிரச்சனை வருது, அத்தனை ஞானத்தையும் இந்த காலகட்டத்தில் கொண்டு வந்து கொடுப்பார். தர்மம்னா என்ன, கருணைனா என்ன, இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. தானா நீங்க சுத்தமா மாறி போயிடுவீங்க. தானாவே உங்க வாழ்க்கையில அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான் இந்த காலகட்டத்தில். எவ்வளவு பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு. இனிமே நிதானமா யோசிச்சு புரிஞ்சுப்பீங்க. கோபம் இனிமே இங்க உதவாது, கோபத்தால பல இழப்புகளை பார்த்தாச்சு, இனிமே நிதானமா இருந்து நமக்கான வெற்றியை இங்க பதிவு செய்யணும் இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு வெறி வந்துடும். அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சிடும். கோபமெல்லாம் பறந்து போயிடும். ஒரு மனசுல ஒரு அமைதி, பொறுமையா இருந்து சாதிக்கணும், மௌனமா இருந்து சாதிக்கணும், அமைதியா இருந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்ல, இந்த தியானம், யோகா இதெல்லாம் இனிமே தெரிஞ்சுப்பீங்க பாருங்க. தியானம் யோகாக்கெல்லாம் மிகப்பெரிய வலிமை இருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் தினமும் உட்காந்து ஒரு இடத்துல, அமைதியான இடத்துல, எங்க இருந்தாலும் சரி, ஒரு காட்டுல, மேட்ல, வீட்டுல, ரோட்ல, ஏதோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஓம் ஓம் அப்படின்னு ஒரு 1008 முறை சொல்லுங்க, ஒரு 108 முறை சொல்லுங்க. தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அமைதி திரும்பும், ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த உலகமே உங்களுக்கு கண் முன்னாடி எதிர்காலம் தெரிய ஆரம்பிக்கும். இப்படியான ஒரு வலிமை உண்டு. உங்க மனசை உங்களுக்குள்ளார கட்டுப்படுத்திப்பீங்க. இப்படிலாம் யோசிப்பீங்க. இனிமே நாம கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்றது, இந்த கோபம் தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது, இதனாலதான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் புரியும் உங்களுக்கு. பல குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய முடிவுகளை எடுப்பீங்க, நிறைய மனிதர்களை புரிஞ்சுப்பீங்க. யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் யோகியன், யார் அயோக்கியன், யார் திருடன், யார் போலீஸு, இது எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கழகத்தில் பிறப்பதுதான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே.
கலங்காதே மதிமயங்காதே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. அதனால எதுக்குமே மயங்காதீங்க, எதுக்குமே தயங்காதீங்க. எல்லாரும் சொல்றதையும் காதுல கேட்டுக்கிட்டு குழப்பத்துல ஆழ்ந்து போகாதீங்க. தைரியமா இருங்க, துணிச்சலா இருங்க. நீங்க என்ன பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்க பாதை. அந்த பாதையில தான் நீங்க உங்க வரலாறை எழுதணும். சில பேர் வாழ்க்கையை மாத்தணுமா, வாழ்க்கையை மாத்தணுமா, தொழிலை மாத்தணுமா, இதெல்லாம் யோசிப்பீங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், துணையாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், அம்மா அப்பாவாக இருந்தாலும், உங்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியங்களின் வழியை நீங்க சாதிப்பீங்க. அதுதான் உங்க விதி. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். சனிக்கிழமை சனிக்கிழமை எல் தீபம் ஏத்துங்க சனி பகவானுக்கு. அவருடைய கருணை அப்படியே கிடைக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போயிடுங்க. மனசு கஷ்டமா இருக்கு, சிவன் கோவிலுக்கு போங்க, எல் தீபம் ஏற்றி வைங்க. சிவன் முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஓம் சொல்லுங்க, மன கஷ்டத்தை சொல்லுங்க. அப்படியே வெளியில வந்து 4 பேருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க, உடை வாங்கி கொடுங்க, தானம் செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால் முடிந்த தானம், அல்லது எள் உருண்டை, இந்த மாதிரி உருண்டைகள், கருப்பாக இருக்கிற உணவு உருண்டை இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். சனியினுடைய கோபத்தை தணிக்கும். முடிஞ்சா வயசானவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அப்புறம் சிவபெருமானை என்னைக்குமே வணங்குறது நல்லது. சனி பகவானுடைய ஆதிக்கம் அல்லது கஷ்டம், குடும்பத்தில் துயரம் இருந்தது அப்படின்னா சிவபெருமானை எங்கே இருந்தாலும் தேடி தேடி போய் வணங்குங்க. அதிகபட்சம் சிவனை வணங்குறதுக்கு எல்லாரும் பயப்படுவீங்க. அதிக பேர் யாரும் வணங்குறதே இல்லை சிவபெருமானை. அத்தனை தெய்வங்களுக்கு முழு முதற் கடவுள் சிவனே. ஆனால் நாமெல்லாம் முழு முதற் கடவுளாக விநாயகரை வணங்கணும் அப்படிங்கிறது சிவனுடைய ஆணை. அதனால் எப்பொழுதுமே சிவபெருமானை வணங்குறவங்க என்னைக்குமே தாழ்ந்து போக மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க, தோல்வியை தோல்வியாக நினைக்க மாட்டாங்க, வீழ்ச்சியை வீழ்ச்சியாக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது. வலி கூட ஒரு சுகம். எப்படி வலி கூட ஒரு சுகமாக இருக்கும். சிவபெருமானை வணங்கினோம்னா சுகமே சுகம்தான். அந்த சுகத்தை உணர்ந்தாதான் தெரியும். இந்த மாதிரி காட்டு கத்தா கத்துனாலும் தெரியாது. அப்புறம் இந்த தொழில் வியாபாரம் இதெல்லாம் நஷ்டம் இல்லாமல் உயரணும் அப்படின்னா, நல்லா வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, ஒரு கலையில் முதலிடத்துக்கு வரணும், இப்போ சினிமாவில் முதலிடம் வரணும், மீடியாவில் முதலிடம் வரணும், மருத்துவத்துறையில் முதலிடம் வரணும், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் முதலிடம் வரணும், இப்படி தொழில் துறையில் முதலிடம் வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு செய்யுங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம், அனுபவத்தில் செஞ்சு கிடைச்ச பரிகாரம். தொழில் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த தொழிலுக்கு உரியவர் சனி பகவான், கர்மக்காரகன். தொழிலில் நஷ்டம் இருந்தாலும் லாபம் இருந்தாலும் வேலை போனாலும் வந்தாலும் சனி பகவான் தான் அதுக்கு காரணம். அவருடைய அருள் வேணும். அதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு ஆண்களாக இருந்தால் வேட்டி கட்டிக்கங்க, துவைச்ச துணியை உடுத்திக்கங்க. பெண்களாக இருந்தால் அதே மாதிரி துவைச்ச சேரீயை கட்டிக்கங்க. அதாவது ஆண்கள் கைலியை கட்டிக்கிறதும் லுங்கி கட்டிக்கிறதும், பெண்கள் இந்த சுடிதார் அல்லது நைட்டி இதோட கும்பிட்றதும் வச்சுக்காதீங்க. ஏன்னா கடவுளுக்கு கொடுக்குற மரியாதை. உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும் அப்படின்னா இந்த வேஷ்டியும் சேலையும் தான் அந்த பக்குவத்தை கொடுக்கும், அந்த அழகை கொடுக்கும், அந்த மங்களகரமான ஒளியை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். இதை எப்பொழுதுமே புரிஞ்சுக்கிங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். காலையில் இந்த மாதிரி குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பெண்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவால் வாசப்படியில் கோலம் போடுங்க. வெறும் கட்டியாலையும் பவுடராலையும் கோலம் போடாதீங்க. பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போடுங்க. அதற்கான சக்தியே வேற. மகாலட்சுமியவும் 33 கோடி தேவர்களையும் நம்ம வீட்டுக்கு வரவேற்கிற அந்த தன்மை அது. சந்தோஷமாக வீட்டுக்குள்ளார வருவாங்க. அதே போல் பூஜை அறையிலையும் கோலம் போட்டுங்க, பச்சரிசி மாவால் கோலம் போட்டுங்க. எப்போ? சனிக்கிழமை சனிக்கிழமை இதை செய்யுங்க. கோலம் போட்டுக்கிட்டு மகாலட்சுமி படத்துக்கு பூ வச்சுட்டு பால், தேன், ஏலக்காய், பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு இந்த அஞ்சையும் கலந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு காய்ச்சிக்கிங்க. அந்த காய்ச்சி பஞ்சாமிர்தம் மாதிரி கிண்டி வச்சுக்கிங்க. மகாலட்சுமி முன்னாடி வைங்க. அப்புறம் பஞ்சதீப விளக்கு, பஞ்சதீப சாம்பிராணி, பஞ்சகாவிய எண்ணெய், அகர்பத்தி இதெல்லாம் இருந்ததுன்னா ஏற்றி வச்சுக்கிங்க. இந்த பஞ்சதீபம் அல்லது பஞ்சம் அப்படிங்கிறது 5 அமைப்புகளை சொல்கிறது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த 5 விஷயங்களையும் செஞ்சுக்கிங்க. பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும், அதை முன்னாடி வச்சுக்கிட்டு 5 முகம் கொண்ட வெள்ளி விளக்கு இருந்ததுன்னா அதை ஏற்றிக்கிங்க. ஏற்றிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒன்று நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. வீட்டை வந்து சுத்தம் பண்ணி இந்த புகை இருக்குல்ல, நாம் ஏற்றக்கூடிய அகர்பத்தி சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவட்டும், ஒரு அருமையான வாசனை கொடுக்கட்டும். அப்போ தான் எதிர்மறை சக்திகள் வீட்டில் இருந்து போகும். அதெல்லாம் பரவட்டும். இப்படி பஞ்சகாவியத்தில் செஞ்ச விளக்கு, சாம்பிராணி, அகர்பத்தி கிடைக்கல அப்படின்னாலும் அதுபோல் கோலமாவு கட்டி இவங்கள்ட்ட இருக்கு. யாருக்கிட்ட? Goodbaby 9043688626. இவங்கள்ட்ட கோலமாவு கட்டியாக இருக்குது. 9 பூஜை பொருட்கள் கலந்து அரிசி கோலமாவு கட்டியை செஞ்சு வச்சிருக்காங்க. பச்சரிசி கோலமாவு கட்டி. அதை வாங்கி நீங்கள் கரைச்சிக்கிட்டாலே போதும். தினமும் கரைச்சி கோலம் போடலாம். அன்னன்னைக்கு கரைச்சிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. நாம் எல்லாரும் அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் என்ன பண்ணுறோம், ஒரு பவுடரை வாங்கி, கலர் பவுடரை வாங்கி, மண் பவுடரை வாங்கி வீட்டில் கோலம் விட்டுட்டு இருக்கோம். அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் அந்த பிரச்சனையை இவங்க தீர்க்கிறாங்க. ஒரு கிலோ கட்டி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 2 மாதம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டி எடுத்து நீங்கள் கோலம் போட்டுகிட்டே இருக்கலாம். அதுவும் இதுக்கு மேலே தை மார்கழி மாதம்லாம் வருது. எப்பொழுதும் இனிமேல் கோலம் போடுற காலகட்டம் வரப்போகுது. இன்னொரு 6 மாதத்துக்கு வாசலில் கோலம் போட்டே ஆவீங்க. இந்த காலத்தெல்லாம் விடாதீங்க. நம்ம வீட்லையும் சரி, நம்ம தெருவுலையும் இந்த மகாலட்சுமி குடியிருக்கிறது அல்லது தெய்வ சக்திகள் வீட்டில் குடியிருக்கிறது, வெளில குடியிருக்கிறது, நம்ம போராட்டத்துக்கெல்லாம் வரதுக்கு காரணமே இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் தான். இதெல்லாம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த பச்சரிசி கோலமாவு கட்டி இருந்தாலும் சரி, பவுடரும் வச்சுருக்காங்க பார்த்துங்க. பவுடரும் 9 பூஜை பொருட்கள் கலந்த தெய்வீக சக்தி மிகுந்த, அதில் முக்கியமாக பச்சை கற்பூரம் கலக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயங்க அது. பச்சை கற்பூரம் அந்த வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கு, பெரிய சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, பாரம்பரியமான தானியங்கள், மூலிகைகள் கலந்த உணவுப் பொருட்கள், சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுட்ரு, மசாலா, ஊறுகாய் வகை, இப்படி 50-60 பொருட்கள் எல்லாமே பாரம்பரியமாக கெமிக்கல் கலக்காத ஆரோக்கியமான பொருட்களை வச்சு இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நெய், சுத்தமான நெய் கிடைக்குது. நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். அந்த ஆரோக்கியத்தை வளப்படுத்துறதுக்காக இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரி, அந்த மகாலட்சுமிக்கு முன்னாடி இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சுட்டு தீபம் ஏற்றிங்க, சூடம் சாம்பிராணி ஏற்றுக்கிட்டு குலதெய்வத்தை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க, இஷ்ட தெய்வங்களை வணங்குங்க. அடுத்தது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது சக்தி வாய்ந்த மந்திரம். கஷ்டங்களையும் தடைகளையும் கவலைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இதை உச்சரித்தாலே எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் சரி, சவாலாக இருந்தாலும் சமாளிக்கலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு விடிவு காலம் நமக்கு கிடைச்சிரும், அதுக்கு ஒரு வழி கிடைச்சிரும், அதை தாங்கக்கூடிய வலிமை கிடைச்சிரும், மோதக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். எது நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இந்த மந்திரம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி படத்துக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு அந்த நைவேத்தியத்தை என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் வியாபாரம் செய்கிற இடத்துல வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு செஞ்சுக்குங்க. ஏன்னா சனி பகவானுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம வாழ்க்கையில் தொழிலில் மேன்மை அடையணும், தொழிலில் மிகப்பெரிய உயர்வு பெறணும், அல்லது உயர் அதிகாரியாக வரணும், அல்லது நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும், நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னா நாம் ஒரு வேலைக்காரவங்களாக இருந்தால் அந்த வேலையை தெய்வமாக நினச்சி செய்யணும். நாம் ஒரு ஓனராக இருந்தால் வேலைக்காரங்களும் தெய்வமாக நினச்சி வழிபடணும், மதிக்கணும். அப்போ தான் கர்மக்காரகனான தொழில்காரகனான சனி பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட இதை கொடுங்க. எப்பொழுதுமே செல்வம் உங்கள் குடும்பத்துலேயும் சரி, உங்கள் மனசுலையும் சரி இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவானால் கிடைக்கக்கூடிய செல்வத்தை யாராலையும் தடுக்கவும் முடியாது, சீக்கிரமாக எடுக்கவும் முடியாது. பல சந்ததியினருக்கு அது கடந்து போயிட்டே இருக்கும், நிலையாக நிற்கும். சனி பகவான் கொடுக்குற செல்வத்துக்கு மட்டும், பணத்துக்கு மட்டும், சொத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. இது அற்புதமான ஒரு பரிகாரம். இப்போ நம்ம முன்னாடி ஒரு கதை சொன்னோம். அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அந்த முடிச்ச அதை திறந்து பார்க்கும்போது ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னா அதில் இருந்தது வேற நாணயம். உடனே மனைவியை அதிர்ச்சியோட கேட்குறாரு, இந்த நாணயம் எங்கே, இதில் இருந்த நாணயம் எங்கே அப்படிங்கிறாரு. என்கிட்ட கொடுக்கும்போது நான் எங்கேயோ வச்சுட்டேன், அதுக்கப்புறம் தேடி பார்க்கும்போது இல்லை, நீங்கள் சொன்ன உடனே வேற ஒரு நாணயத்தை எடுத்து நான் சுற்றி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது எப்போ நடந்ததுன்னு கேட்குறாரு. நீங்கள் நாணயம் ஃபஸ்ட் டைம் கொடுத்தீங்களே அப்போவே தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அமைதியாக யோசிக்கிறாரு. உண்மையிலேயே அதிர்ஷ்டம் கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, தன்னுடைய நம்பிக்கை தான் அப்படிங்கிறத உணர்றாரு. முன்பை விட உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்படுறார். இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடர் தானே அதை சொன்னார், அதை நம்பக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. இன்னொரு விஷயத்தையும் இங்கே புரிஞ்சுக்கிங்க. அந்த ஜோதிடர் சொல்லலை அப்படின்னா அந்த நாணயத்தை அவர் எடுத்தே வச்சிருக்க மாட்டார். இதை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இங்கே தான் அறிவியல் அறிவியலுங்கிறாங்க. அந்த ஜோதிடர் சொல்லனா இவர் எடுத்து பயில வைப்பாரா? அப்போ ஜோதிடம் பாதி, அறிவியல் பாதி, நாமளும் பாதி நிற்கிறோம், தன்னம்பிக்கையோடு நிற்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் உழைக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, வளர்றாரு. இதுதான் அவருடைய கதை. கேட்கறதுக்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஜோசியராக இருந்தாலும் அதை சொன்னதால தானே அந்த விஷயம் நடந்திருக்கு, அந்த நம்பிக்கை அவருக்கு வந்திருக்கு. இந்த ஜோதிட முறையை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பரிகாரம்னா இப்படி தான் இருக்கும். பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை செய்யும்போது அது சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், உதவிகள் யார் மூலியமாவோ எது மூலியமாவோ எப்படியோ நமக்கு கிடைக்கும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இது இல்லை, அவங்க தான் காரணம் நினச்சிடக்கூடாது. அதுதான் பரிகாரம். அந்த தன்னம்பிக்கையோட செய்யணும். அப்போ இங்கே தன்னம்பிக்கை அவருக்கு அதிகமாக இருந்தது. இப்போ அந்த தன்னம்பிக்கை நமக்கு பிறக்கும் போதே இருக்காது, படிப்படியாக தான் நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல நம்ம நாமளே நேசித்தோம் அப்படின்னா அந்த தன்னம்பிக்கையும் தானாக வளரும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுடைய எண்ணம் இருக்குல்ல, அதை எப்பொழுதுமே இளமையாக வச்சுக்கணும். இளமையாக வச்சுக்கணும்னா எதையுமே தாங்கும் இதயத்தோட, எதையுமே எதிர்க்கிற வலிமையோட அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும் அதை நம்ம சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்பெல்லாம் விரும்பினது உடனே கிடைக்கல அப்படின்னா சோர்வடைஞ்சிடுறது, ஜோசியர் சொன்னது நடக்கல அப்படின்னா திட்டுறது, நாம நினைச்சது அப்படியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, கஷ்டப்பட்டா உடனே கிடைச்சிடணும் அப்படின்னு விரும்பப்படுறது அப்படின்னு நினைக்கிறது. அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு நமக்கு என்ன தோணுதோ அதை தொடர்ந்து செய்யணும். நாம எது செஞ்சாலும் மகிழ்ச்சியா இருக்கா அதை செய்யணும். ஒரு இசையை கேட்கறது, ஒரு விருப்பமான உணவை சாப்பிட்றது, ஆசைப்படுற இடத்துக்கு போகிறது, சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் கையாளுங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நேராக நிமிர்ந்து நடங்க. யாருக்காக கை கொடுக்குறீங்க அப்படின்னா ஸ்டெடியாக கை கொடுங்க. நல்லா அழகாக ஒரு டீசெண்டாக பெர்ஃபெக்டாக உடை உடுத்துங்க. உங்களுக்குள்ளாரே ஒரு தன்னம்பிக்கையை வரவழைக்கும். முடிஞ்சால் கண்ணாடி கூட போட்டுங்க. அடுத்தவங்களை ஈர்ப்பீங்க, ஈஸியாக ஈர்ப்பீங்க. உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதை என்றைக்குமே தொடர்ந்து செயல்படுத்துனீங்க, ஒரு மேனரிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க, ஒரு ஹீரோயிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை உயரும். 4 பேர் மதிப்பாங்க. முதல்ல திட்டுவான், எப்படி போகிறான் பாரு, எப்படி நடக்கிறான் பாரு, ஓவராக இருக்க, முதல்ல திட்டுவான். அது அப்படியே பழகிடும், அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தானே உலகத்தில் எதுவுமே ஆரம்பத்தில் எல்லாருக்குமே பிடிக்காது ஒரு விஷயம், பழக பழக அப்புறம் பிடிச்சிரும். அந்த மாதிரி உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே வெளியில் புலியாக தான் இருக்கணும். ஒரு சிங்கம் மாதிரி நடங்க. உங்களுடைய செயல்பாடுகளை எதையுமே தாங்குற இதயம் மாதிரி, எதையுமே துணிஞ்சு செய்கிற ஒரு வீரன் மாதிரி அமைச்சிக்குங்க. உள்ளுக்குள்ளார பயம் இருக்கட்டும், ஆனால் வெளியில் காட்டிக்காதீங்க. நம்ம வெளியில் புலி, வீட்டுக்குள்ளே பூனையாக இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், யாருக்கும், ஆண்களுக்கு மட்டும் சொல்ல பெண்களுக்கும் இதே தான். உங்களை நீங்களே வளர்த்துக்குங்க. அதனால் நம்ம ஏழையாக பிறந்தாலும் வாழ்க்கையில் பணக்காரனாக மாறுறோமா அல்லது ஏழையாகவே இருக்கிறோமா, அது மாறுறதும் நிலையாக இருக்கிறதும் நாம் செய்கிற செயலால், நாம் வச்சிருக்கிற நம்பிக்கையால். இதுதான் உண்மை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.